நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் நீங்கள் கண்ணால் பார்த்துருந்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, அந்த மாதிரி 10 lakhsக்கு எவ்வளோ தேவையோ அந்த 10 lakhs இல்லை 1 crore அதுக்கு தேவையானதை நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் டெய்லி பார்த்து நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய மனசுக்கு இது உண்மையாக நடக்குது, இது வந்து கற்பனை அப்படின்னு வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியாது. இல்லை ஒரு வீடு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்றத எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். Vision Board நீங்கள் ட்ரை பண்ணியும் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் இன்னும் ஹேப்பன் ஆகாமல் இருக்கா? இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இதை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுடைய எல்லா மேனிஃபெஸ்டேஷனும் ஹேப்பன் ஆகும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது போக Vision Boardனா என்ன, இதை எப்படி மேக் பண்ணுறது, மிஸ்டேக்ஸ் இல்லாமல் எப்படி Vision Board practice நம்ம பண்ணுறது, இதை கிளியராக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய law of attraction plus spiritual content எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த Vision Boardனா ஃபஸ்ட்டு என்ன? இப்போ இந்த Vision Board அப்படின்றது நம்மளோட மைண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நம்மளுடைய ஆழ் மனதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு விஷயத்த கண்ணால் பார்த்தீங்கன்னா அது அதிக இம்பேக்ட், அது உங்களுக்கு அதிக தாக்கத்தை தருமா? இல்லை காதால் கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அதிக தாக்கத்தை தருமா? ஒரு ஆக்சிடெண்ட்டை நீங்கள் வெளியே பார்க்குறீங்க, இந்த ஆக்சிடெண்ட்டை நீங்கள் பார்க்கும்போது உங்களோட கண்ணு வழியாக போகக்கூடிய இன்ஃபர்மேஷன் அதிக தாக்கத்தை கொடுக்குமா? இல்லை அந்த ஆக்சிடெண்ட்டை ஃபோனில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதை நீங்கள் காதில் கேட்குறது அதிக தாக்கத்தை தருமா? ஏன் நம்ம வந்து கண்ணால் பார்க்கறது தான் அதிக தாக்கத்தை தரும். அப்போது நம்ம ஒரு விஷயத்தை கண்ணால் பார்த்தோன்னா நம்மளோட மைண்ட் அதை ஈஸியாக அதிக இன்ஃபர்மேஷன் நிறையா விஷயம் நம்ம பார்க்குறனால அது ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஈஸியாக அதை உள்ளே எடுத்துக்கும். அதனால தான் இந்த Vision Board அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம். நம்மளோட மனசுக்கு இது உண்மை இது பொய்ன்னு வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியாது. நம்ம எதை பார்க்குறோமோ அது உண்மையாகவே இப்போ இந்த செகண்ட் நடக்குதுன்னு நம்மளுடைய மனசு நம்ப ஆரம்பிக்கும். அப்போ இந்த Vision Board அப்படின்றது நம்மளுடைய ஆழ் மனதை மாற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ப்ராக்டிஸ். அதனால தான் எல்லாருமே இந்த விஷன் போர்டை யூஸ் பண்ணி எல்லா மேனிஃபெஸ்டேஷனையும் அவங்க சக்ஸஸ் பண்ணுறாங்க. இதை கரெக்டாக பண்ணும்போது ஓகே, எப்படி இந்த Vision Boardஐ நம்ம கரெக்டாக பண்ணணும்? உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை மெட்டீரியல் திங்காக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஜாபாக இருக்கலாம். அந்த விஷயம் ஆல்ரெடி கிடைச்சிட்ட மாதிரி இருக்கக்கூடிய இமேஜை நீங்கள் எடுத்து வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் நீங்கள் கண்ணால் பார்த்துருந்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, எடிட் பண்ணி ஆல்ரெடி நீங்கள் ஒன்றா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை நீங்கள் ஃபோனில் வால்பேப்பராகவோ இல்லை கேலரியிலையோ நீங்கள் தனியாக நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஜாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ஜாப் ஆல்ரெடி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, அதில் ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு கிரெடிட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு மெசேஜை நீங்கள் 3Dயாக எடிட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஒரு வீடு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்றத எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு கார் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதோடைய ஒரு BMW car இல்லை வேறு ஏதாவது கார் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் டாய் கார், ஒரு பொம்மை காரை நீங்கள் வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷுவலைசேஷனுக்கு 3Dயில் அது இமேஜாக இருக்கலாம், அது ஒரு சின்ன பொருளாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஃபோட்டோவாக இருக்கலாம், எப்படி அது ஃபோனில் ஃபோட்டோவாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி விஷன் போர்டை நீங்கள் எடுத்து வைக்கணும். அதை நம்ம பார்க்கும்போது ஒரு 10 lakhs manifest பண்ண ட்ரை பண்ணுறீங்க, உங்களுடைய பேங்க் பேலன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஒரு 1000 ருபீஸ் இப்போ உங்ககிட்ட இருக்குன்னா அந்த 1000 ருபீஸ் பக்கத்தில் இன்னொரு ஜீரோ, இன்னொரு ஜீரோ, அந்த மாதிரி 10 lakhsக்கு எவ்வளோ தேவையோ அந்த 10 lakhs இல்லை 1 crore அதுக்கு தேவையானதை நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் டெய்லி பார்த்து நீங்கள் விஷுவல் பண்ணலாம், அதை பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ இப்படி தான் இந்த விஷன் போர்டை ரெடி பண்ணணும். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி நம்ம கண்ணால் பார்க்குறதுக்கு அதிக இம்பேக்ட் நமக்கு கிரியேட் பண்ணும். ஸோ ஒரு பர்சன் விஷன் போர்டை பற்றி கிளியராக ஒரு வீடியோஸ் வந்து மேக் பண்ண சொன்னாங்க, அதனால நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணும், இல்லை விஷன் போர்டில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணி நம்ம வீடியோ போடுவோம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் அதில் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ண ஆரம்பிப்போம். இப்படி தான் இந்த விஷன் போர்டை நம்ம ரெடி பண்ணணும். ஓகே, இது எல்லாரும் எப்படி தப்பாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எமோஷன்ஸ். விஷன் போர்டை பார்க்கும்போது சும்மா ஒரு கடமையாக பார்த்துட்டு போயிடுறாங்க. அந்த எமோஷன் இல்லை, அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ஆல்ரெடி கிடைச்சிருச்சு, அந்த மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு ஆல்ரெடி கிடைச்சிருச்சு, அந்த ஜாப் எனக்கு ஆல்ரெடி கிடைச்சிருச்சு, அந்த எமோஷன்ஸ் வராமல் ஓகே அப்படின்ட்டு ஜென்ரலாக அவங்க பார்த்துட்டு அவங்க போயிடுறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக். இந்த மிஸ்டேக்கை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த எமோஷன்ஸை நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும், கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். நம்ம கவனம் இல்லாமல் விட்டுருவோம். ஓகே, இன்னைக்கு வேணாம், நாளைக்கு, அடுத்த நாள், அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கவனம் இல்லாமல், இல்லை டக்குன்னு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் அதை பார்த்துட்டு அதிகமாக கவனம் அதுக்கு கொடுக்காம நம்ம அப்படியே நம்மளோட டேயை லிவ் பண்ணிட்டு நம்ம போயிடுவோம். இதுதான் ரெண்டாவது பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ். அப்போ இந்த மாதிரி பண்ணாமல் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஓகே, அடுத்து மூணாவது மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு டைமிங் நம்ம வச்சுக்கணும். ஸோ இதுதான் ஒரு டைம், இதுதான் ஒரு டைம் அப்படின்றத ப்ராப்பராக வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம நின்று அந்த டைம் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி அந்த வைப்ரேஷனாக நம்ம மாறணும். ஒன்ஸ் அந்த வைப்ரேஷனாக மாறிட்டு அப்பாடா அப்படின்னு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் பார்த்தீங்களா? அப்பா அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ஹேப்பன் ஆயிடுச்சு, அந்த கார் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டேன், அந்த ஜாப், அந்த வீடு, எல்லா விஷயத்தையும் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை எண்ட் பண்ணணும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் கிளியராக சொல்கிறது, ஃபஸ்ட்டு பர்டிகுலராக ஒரு டைம் வச்சுக்கோங்க. பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் அந்த டைம் மிஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல, பட் எப்பயுமே ஒரு ப்ராப்பராக ஒரு டைம் வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம், ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நீங்கள் டைம் வச்சுக்கோங்க. அந்த 3லேருந்து 5 நிமிஷம் கன்சிஸ்டன்சியாக டெய்லி நீங்கள் இதை பண்ணணும். அந்த விஷன் போர்டுக்கு முன்னாடி ஃபோன் வால்பேப்பரோ இல்லை ஒரு நீங்கள் ஒரு வாலில் நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். இல்லை யாராவது பார்த்துருவாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தனியாக ஒரு நோட்டில் இமேஜாக ஒட்டியிருக்கலாம், இல்லை கேலரியில் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இல்லை ஒரு பொருளாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது 3லேருந்து 5 நிமிஷம் அதை பார்த்து ஃபீல் பண்ணுங்க, உண்மையாகவே எனக்கு இது கிடைச்சிருச்சு. ஸோ இந்த Vision Board அப்படின்றது நம்மளுடைய ட்ரீம் லைஃபுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பாலம், நம்மளை கனெக்ட் பண்ணக்கூடிய பிரிட்ஜ் தான் இந்த Vision Board. அப்போது நம்மளுடைய ஃபியூச்சருக்கும் இங்கே உள்ள நம்மளுடைய பிரிட்ஜ். அப்போ இந்த விஷன் போர்டை யூஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ அதை ஃபீல் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த எமோஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அந்த 2லேருந்து 3 நிமிஷம் எமோஷன்ஸ் தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கன்சிஸ்டன்சி. இதை நீங்கள் டெய்லி அதே பர்டிகுலரான டைமில் டெய்லி இதை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி டெய்லி பண்ணும்போது உங்களுடைய ஆழ் மனதை நீங்கள் ஸ்ட்ராங்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க. அப்படி ஸ்ட்ராங்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது உங்களால் உங்களுடைய ட்ரீம் லைஃப்பை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அது ரிலேஷன்ஷிப், மணி, மெட்டீரியல் திங் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்போ அந்த பர்டிகுலராக உள்ள டைமில் அப்படி பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே ஓகே, எமோஷன்ஸ், கரெக்டான ஒரு டைம் அண்டு கன்சிஸ்டன்சி, இது 3 விஷயத்தை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி இந்த விஷன் போர்டை பார்த்து மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஒன்று நீங்கள் பார்த்து கண்ணை மூடி அதை பார்த்துட்டு திரும்ப கண்ணை மூடி இமேஜின் பண்ணி விஷுவல் பண்ணலாம், திரும்ப பார்த்து ஞாபகப்படுத்தி கண்ணை மூடி இமேஜின் பண்ணலாம், இல்லை பார்த்துக்கிட்டே கண்ணை திறந்துக்கிட்டே யாருமே இல்லை உங்களை சுற்றி இல்லாத டைமில் உங்களுக்குள்ளேயே பேசி நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய மனசுக்கு இது உண்மையாக நடக்குது, இது வந்து கற்பனை அப்படின்னு வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியாது. அதனால இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண 100% உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆகும். அண்டு இது உங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இது மூலமாக ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணலாம். அப்புறம் ஸ்மால் சர்க்கிளுக்கு மட்டும் ஒரு 21 டேஸ் நான் பர்சனலாக கைடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதுவும் வெறும் லோ ப்ரைஸில். இது எல்லாருக்குமே கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, ப்ராக்டிஸ் பண்ண ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒரு கன்சிஸ்டன்சி மட்டும் உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும். ஒரு 2 நாள் பண்ணியிருப்பீங்க, 3வது நாள் விட்டுருப்பீங்க, 4வது நாள் விட்டுருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி ப்ராக்டிசஸ் பண்ணி இடையில மிஸ் பண்ணவங்களுக்கு மட்டுமே, ஒரு ஸ்மால் சர்க்கிளுக்கு மட்டுமே இந்த ஒரு 21 டேஸ் பர்சனலாக நான் வந்து கைடன்ஸ் கொடுப்பேன். அதுவும் வெறும் லோ ப்ரைஸில். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணி அதை டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். law of attraction நீங்கள் புதுசு அப்படின்னா நியூ அப்படின்றத எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உங்களுக்கு டிஸ்பிளேலையும் ஷோ ஆகும். இதுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி நியூனா ஃப்ரீ கோர்சஸ் நான் சென்ட் பண்ணுவேன். அதை பார்த்து law of attraction அப்படின்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் உங்களுடைய ஜேர்னியை இந்த இடத்துல நீங்கள் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவும் பார்த்து உங்களுடைய ஜேர்னியை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.